உதயநிதியோட அப்பா, அப்புறம் ஸ்டாலினோட அப்பா, அப்பப்பா அப்பப்பான்னு இந்த ஆட்சியே அப்பா ஆட்சியாக போய் கொண்டு இருக்கும்போது நாங்கெல்லாம் என்ன செய்வோம்? கோயிலுக்கு போக மாட்டோம்னு சொல்லுவாங்க, ஒளிந்து கொண்டு கோயிலுக்கு போவார்கள். நாங்க ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க, ஒளிந்து கொண்டு ஹிந்தி படிப்பார்கள். தமிழுக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்தால் முதலில் உயிர் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களாகத்தான் இருப்பார்கள். எப்போதுமே எங்களது அனைத்து பணிகளிலும் துணை நின்று கொண்டிருக்கின்ற அண்ணன் கராத்தே தியாகராஜனுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து, அது தேர்தலாக இருந்தாலும் தேர்தல் சமயம் இல்லாமல் இருந்தாலும் கட்சியின் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு உறுதுணையாக இருப்பவர் அவர். அவருக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஆஹ் உமா ஆனந்த் அவர்கள் சிறப்பாக மாமன்றத்தில் செயலாற்றி கொண்டிருக்கும் துணிச்சலான பெண், அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரமிளா சம்பத் போன்ற சகோதரிகளுக்கும் மற்றும் இங்கே எல்லாரும் பேர் சொல்லி தான் அழைக்கணும், ஏன்னா எல்லாரோட பேரும் ஏறக்குறைய எனக்கு தெரியும். ஆனா பேர் சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்களாம் பேர் சொல்பவர்களாக வர வேண்டும். நான் பேர் சொல்லித்தான் நீங்கள் வர வேண்டும் என்பதில்லை. அதனால நீங்க பேர் சொல்லும் பெண்களாக வர வேண்டும் என்பதற்காக மிகுந்த மகிழ்ச்சியோடு பங்கெடுத்துக் கொள்கிறேன். மண்டல தலைவர் ஒருவர் பெண்ணாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், ஸ்ரீதேவி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் நூறு மண்டல தலைவர்கள் பெண்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். பல மாவட்ட தலைவர்கள் பெண்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சி எல்லாவற்றிற்கும் மேலாக நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தனது சோசியல் மீடியாவை இன்று மேனேஜ் செய்வதற்கு பிரபலமான சாதனை பெண்களை தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். முதல் முதலில் அவர் தேர்ந்தெடுத்தது தமிழகத்திற்கும் பாரதத்திற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வைஷாலி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதனால் அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பதிவு செய்யும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு குடும்பம் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் சமமான வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் எந்த அளவிற்கு மேம்பட்டு வருகிறார்கள் என்பதை இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று நான் இங்கே சொல்ல வேண்டியது, தமிழகத்தில் இன்று நமது பெருமைகள் அருமைகள் எல்லாம் மறைக்கப்படுகிறது.
அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் குற்றங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு இந்த மொழிப்போர் என்பதையும் இல்லாத ஒரு மறுசீரமைப்பையும் எடுத்துக்கொண்டு இல்லாத ஒரு மொட்டை வாளை வைத்துக் கொண்டு போருக்கு தயார் தயார் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்று மொழி ஒரு பிரச்சனை அல்ல. மக்கள் எல்லாம் இந்த நீங்க நீங்க இந்த நம்ம கையெழுத்து இயக்கத்தை எடுத்து செல்லும் பொழுது நீங்கள் நன்றாக கவனித்திருப்பீர்கள், பொதுமக்கள் முன் வந்து கையெழுத்து போடுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக கே கே நகர் மார்க்கெட்ல போலீஸ் கஸ்டடியில மூன்று மணி நேரம் நின்ன பிறகும், மூன்று மணி நேரம் ஏன் நின்னேன்னா, என்ன நிழலுக்கு வர சொன்னார்கள், நான் வரவில்லை. தண்ணீர் குடிக்க சொன்னார்கள், நான் தண்ணீர் குடிக்கவில்லை. ஏன் இப்படி வெயிலில் நிற்கிறீர்கள் என்றால், சுட்டெரிக்கும் சூரியன் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் செயலில் காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆக அங்கே நின்று அப்பொழுது மூன்று மணி நேரம் கழித்து நமது சத்தியாகிரகத்திற்கு எதுவும் செய்ய முடியாது என்பதற்காக போலீஸ் அதற்கு அடிபணிந்து நமக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அப்பொழுது ஓடி வந்து கையெழுத்து போட்டார்கள் பாருங்கள் பெண்கள், மக்கள். அவர்களுக்கு எனது ஒரு கோடி வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போலீஸ் கெடுபிடி இருந்தும் பக்கத்துல வந்து கையெழுத்து போட வேணாம்னு நினைக்கல, வந்து கையெழுத்து போட்டார்கள் பாருங்கள். இதிலிருந்து அடிப்படை மக்களின் தேவை இன்று புதிய கல்விக் கொள்கையாக இருக்கிறது, இன்னொரு மொழியாக இருக்கிறது. இன்னொன்று, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணையதள வாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். மறுபடியும் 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 ஹிந்தி இசை, ஹிந்திக்காக போராடுறாங்க. நான் உங்கள் முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்லும் போது கூட மும்மொழி என்று சொல்லி மூன்றாவது மொழியாக தெலுங்கைத்தான் நான் கொடுத்திருந்தேன். ஏனென்றால் அது நமது சகோதர மொழி என்பது. அதற்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஒரு பதில் போட்டிருந்தாரு, தேவைன்னா கத்துக்கலாம், சகோதரி தெலுங்கானா ஆளுநரா இருக்கும்போது தெலுங்கு கத்துக்கிட்டாங்க, ஆக அவங்க வாழ்த்துல இருந்து தேவைன்னா இன்னொரு மொழியை கத்துக்கலாம், அதனால அவர்கள் வாழ்த்திலே திராவிட கட்சியை திராவிட இயக்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லி இருந்தார்கள். அண்ணா அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, வயசான அப்புறம் தெலுங்கு கத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். கஷ்டப்பட்டு கத்துக்கிறத குழந்தைங்க இலகுவா கத்துக்கிட்டோம். ஏனென்றால் நான் மருத்துவர், எனக்கு தெரியும். இந்த மூளை பத்து வயது வரைக்கும் அதிகமாக கிரகிப்பு தன்மை கொண்டது. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிற குழந்தைங்க கூட ஆங்கிலம் வேணும்னு நம்ம வயசான அப்புறம் படிக்கிறதை விட சின்ன வயதுல படிக்கும் போது கிரகித்துக் கொள்கிறார்கள். ஆக இரண்டு மொழி அல்ல, மூன்று மொழி அல்ல, நான்கு மொழியை கூட கிரகித்துக் கொள்ளும் தன்மை இந்த மூளைக்கு இருக்கிறது. ஆனா வயதான அப்புறம் படிச்சா அதுல எவ்வளவு சிரமம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு சிரமப்பட வேண்டி இருக்கே. அப்பதான் குழந்தைங்க சின்ன வயதிலே படிச்சுக்கிட்டுன்றதுக்காக தான் நான் அதை பதிவு போட்டேன். அதனால் அண்ணன் அவர்களே, மூன்றாவது தேவை என்றால் படித்துக் கொள்வது என்று இல்லை, இப்பொழுது மூன்றாவது மொழி தேவை என்பதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். தேவை என்றால் படித்துக் கொள்வது என்பது இல்லை, மூன்றாவது மொழி தேவை. ஏனென்றால் அது வாய்ப்புகளை விரிவடைய செய்யும். வாய்ப்புகளை மட்டுமல்ல, ஒரு கம்யூனிகேஷனை விரிவடைய செய்யும் பொழுது அது மக்களுக்கு இன்னும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். நாம என்ன, நம்ம குடும்பத்துல என்ன, அதுக்கப்புறம் மகன் உதயநிதி, அப்புறம் உதயநிதியோட மகன் இன்பநிதி, அதான் சொன்னாங்க இன்பநிதியோட அப்பா, அப்புறம் உதயநிதியோட அப்பா, அப்புறம் ஸ்டாலினோட அப்பா, அப்பப்பா அப்பப்பான்னு இந்த ஆட்சியே அப்பா ஆட்சியாக போய் கொண்டு இருக்கும்போது நாங்கெல்லாம் என்ன செய்வோம்? சாமானிய வீட்டுல குழந்தைகள் ஓபன் காம்படிஷன்ல போய் அவர்கள் அதற்காக தயாராக வேண்டி இருக்கிறது. அதற்கு புதிய கல்விக் கொள்கை தேவை. புதிய கல்விக் கொள்கையினாலே ஹிந்தி ஹிந்தி என்று சொல்வதை நான் மறுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்திய திணிக்கிறாங்க, இந்திய திணிக்கிறாங்கன்னா திணிக்காத இந்திய நீங்கள் திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திருப்பி எழுதுறாங்க, நீங்க ஹிந்திக்காக போராடுறீங்க, ஹிந்திக்காக நாங்க போராடல. இன்னொன்னு, தமிழ் எங்களது உரிமை என்று சொல்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை அதைத்தான் சொல்கிறது. ஐந்தாவது வரை தமிழில் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்வதை ஏதோ தமிழுக்கு எதிராக இருப்பதை போல இன்று அவர்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எச்சரிக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் உயிர் போன்றது. தமிழுக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்தால் முதலில் உயிர் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களாகத்தான் இருப்பார்கள். உங்களை மாதிரி ஆங்கிலத்திற்கு இன்று வெண்சாமரம் வீசிக்கொண்டு தனியார் பள்ளிகளில் ஹிந்தி போன்றவற்றை சொல்லிக் கொடுத்து கொண்டு வெளிவேஷம் போடுபவர்கள் நாங்கள் அல்ல. கோயிலுக்கு போக மாட்டோம்னு சொல்லுவாங்க, ஒளிந்து கொண்டு கோயிலுக்கு போவார்கள். நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க, ஒளிந்து கொண்டு ஹிந்தி படிப்பார்கள். நாங்க வந்து இந்த சம்பிரதாயம் எல்லாம் நாங்க பின்பற்ற மாட்டோம். அப்புறம் அவங்க சமாதியிலே எல்லாம் வைத்து கும்பிடி கொண்டிருப்பார்கள். ஆக வெளிப்பில் சொல்வது ஒன்று, உள்ளே நடப்பது ஒன்று. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படையாகத்தான் எங்களது நடவடிக்கைகள் இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக பாரத பிரதமர் அவர்கள் பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வெளியுறவுத்துறை அமைச்சரை பெண்கள் கொடுத்தார்கள், நிதி அமைச்சர் பெண்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆளுநராக பெண் இருந்தேன், இன்று மாநில தலைவர்களாக பெண்கள் நாங்கள் இருக்கிறோம். அதனால பெண்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் அனைவரும் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு நாமெல்லாம் தாமரையை மலரச் செய்ய வேண்டும் என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.